அடுத்தது ஒரு வசிய மந்திரம். ஏன்னா இது ஜாஸ்தி நான் எக்ஸ்பிளைன் பண்ணாமல் நேர மந்திரத்தில் போகிறது எதுக்கானு சொன்னால் வேற ஒன்றும் இல்லை, நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் தான் பார்க்குற மாதிரி. ஏன்னா இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா சப்ஸ்கிரிப்ஷன் ஜாஸ்தியாகும், வியூவர்ஸும் ஜாஸ்தியாகும். அப்போது கொஞ்சம் பேர் தான் இன்ட்ரெஸ்டடாக பார்க்குறது. அப்போ அவங்களுக்கு தேவையான மட்டும் நான் போட்டால் போதும்னு நினச்சது. ஓம் ஈச்ச தேனீச்ச கூடு பொழிച്ച് இணைய தேடி நடந்து நடന്ന് இண இல்லாத இல்லாத போ போய் சாரி ஓம் ஈச்ச தேனீச்ச கூடு பொழிഞ്ഞ് கூடு പൊളിച്ച് ഇണയെ തേടി നടന്നു. ഇനി ഇണ ഇല്ലാത്ത പോയി കാലത്ത് ബുദ്ധനെ പ്രാപിച്ച് ഇണ ഉണ്ടാക്കിയ ഉണ്ടാക്കിയതുപോൽ നാൻ നിനച്ച അവൾ എന്നെ തേടി വരിക സ്വാഹ. இது வந்து ஒரு பனையோலையில் எழுதி பழத்துக்குள்ளால வச்சு எரித்தா ஒன்பது அடி, அதாவது நாலு விரல், மொத்தம் ஒன்பது விரல் நீளத்தில் பனையோலை கட் பண்ணி அந்த பனையோலையில் வந்து இந்த மந்திரத்தை எழுதி அந்த மந்திரத்தை வந்து ஒரு நேந்திரக்காய் இல்லாட்டி ஏதாவது ஒரு நல்ல பழம் அதில் வச்சு அடுப்பில் போட்டோன்னா பன்னிரெண்டு நாள் போடணுன்னாக்கும். பன்னிரெண்டு நாள் போடும்போது அதுக்கு மேலே கயர் சுற்றணும். பன்னிரெண்டு நாள் போடும்போது ஆட்டோமேட்டிக்கலி நான் நினச்ச பெண்ணு என்னை பார்த்து வரும்னாக்கும் சொல்லியிருக்கிறது. இது ஒரு வசிய மந்திரமாக்கும். Thank you friends, thank you. Subscribe பண்ணுங்க, ஷேர்.